குக்கர்ல ஓட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு. அம்மாவோட ஆசியால அடுத்த ஆட்சி நம்ம தானே. உண்மையான அம்மா ஆட்சி கண்ணு முன்னே தெரியுது பார். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி வழியில் நடக்க, தடைகள் உடைக்க, எல்லா வெற்றி மயந்தா. குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
குக்கர்ல போட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
தொகுதி மக்களுக்காக எந்த விதமான வீட்டு விசேஷமாக இருந்தாலும் நம்முடைய ttv அவருடைய பங்கு அதில் இருக்கும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இங்கே இருக்கின்ற கோவிலாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், ஆலயமாக இருக்கட்டும், வளர்ச்சியிலே ttv அவருடைய பங்கு உண்டு என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே வரும் காலம் இந்த தொகுதி மக்களுக்கு நல்ல காலமாக இருக்க வேண்டும். மத்தியிலே 100% ஆட்சி அமைக்கப் போகும் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் நம்முடைய ttv dhinakaran அவர்கள். நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் வாழ்வில் ஏற்றம் உண்டா, அதுக்கு இப்போ மாற்றம் கொண்டா. புரட்சி திட்டங்கள் ஒன்னா ரெண்டா, கட்சி இது போல் எங்கும் உண்டா.
டெல்டா மண்ணின் மைந்தன் தானே, உழவர் போற்றும் தோழன் தானே.
உங்கள் தொகுதி மேம்பட இங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு தொழிற்சாலைகள் கொண்டு வர நிறைய காய்கறிகள் இங்க விளையுது. அதெல்லாம் நாங்க ஸ்டோர் பண்ணி வச்சு நல்ல விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு ஸ்டோரேஜ் கிடங்குகள் வேணும்னு கேட்டாங்க. எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் செய்து தருவதற்கு நீங்கள் எனக்கு வாய்ப்பை தர வேண்டும். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும். உறுதியாக உங்களுக்காக நான் உழைத்திடுவேன், உழைத்திடுவேன் என்ற உறுதியை சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எப்படி RK நகரிலே அம்மா தொகுதியில என்னை வெற்றி பெறச் செய்தார்களோ அதுபோல தேனி நாடாளுமன்ற தொகுதியில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். குறிப்பாக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே குக்கர் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் செய்ய வேண்டும்.
சொன்னதை செய்வார் ttv தான், சொர்க்கம் இனிமே தமிழ்நாடு தான். மாணவர் கல்வி நல்லா இருக்க, மீனவர் வாழ்வு என்றும் சிறக்க,
இளைஞர் கனவு எழுச்சி பொங்க, மகளிர் முகத்தில் மகிழ்ச்சி தங்க.
மாற்றம் உண்டு ஏற்றம் உண்டு ttv அண்ணன் வந்தாலே. அமமுக கட்சிக்கு அள்ளி அள்ளி வாக்கு தந்தாலே உண்மையான அம்மா ஆட்சி உடனேயே மலர்ந்திட குக்கர்ல ஓட்டு போடு.